வடிவமைக்கப்பட்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது ஏற்றி வைத்த வல்லுநர்கள் சளைக்காமல் தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக.
போட்டியிலே இலக்கம் பதினைந்து பணம் கொட்டும் ஏடிஎம் இப்போது ஏறிக்கொண்டிருக்கின்றது. இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர்.
இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர் என்று ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. பறக்கும் சாகச மனிதர். நான்கு பட்டங்களும் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றன. அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேணுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்டு இரு மருங்கிலும் காற்றாடிகள் சுழல அங்கே மேலும் ஒரு அற்புதம், அங்கே கோழிகள் சிறகடித்த வண்ணம் இருப்பதும் ஒரு சிறப்பாக காட்சிப்படும். சர்வதேச போர்க்களங்களில் இந்த விமானமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது. அதாவது எதிர்கொள்பவர்களுக்கு தான் உயிரிழப்பு ஏற்படும். இவ்விமானம் மூலம் எதிரிகளின் படைத்தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் ஒரு என்ற ஒரு விழிப்போடு. இலக்கம் இருபத்தி ஐந்து மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற
முப்பத்தொன்று.
மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்யும் காரியங்களை ஆற்றுகின்றதாக
பங்குபடுத்துமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இது வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்வை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய இந்த பட்ட போட்டி திருவிழாவே இதுவரை இருபத்தி ஐந்து பட்டங்கள் இங்கே பறக்க விடப்பட்டிருக்கின்றது.
பட்டை இலக்கம் முப்பத்தி மூன்று.
பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் இருபத்தி
ஆமாம், அங்கே அந்த பதினேழாவது தனியாக ஏறிய பட்டம்
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல கோணங்களிலும் பல திசை எங்களுக்கு சல்லன ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் இருபத்தி ஒன்பதை நாம் கருப்பு நிறத்திலும் எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சனசம சேவா நிலையம் நடாத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம்.
வைத்தார்கள் இந்த மலை நிற்கும் போது தெரிகின்றது.
பட்டங்களை இருப்பதாக எமக்கு அறிய கிடைத்திருக்கின்றது.
அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஒரு விமானம் போல் இருக்கின்றது. இங்கே புகைகள் கக்கியவாறு பயணிக்கின்ற
தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்றிப்பை வைக்கப்பட்ட விண்கலம் சிறப்பாக அங்கே மதிப்பீட்டாளர்கள் தமக்குரிய மதிப்பீட்டு புள்ளிகளை இடுவதற்கு வசதியாக இலக்கங்களை அங்கே விண்கலம் ஒன்று தேவைப்பட இருக்கின்றது. மிக பாரிய விண்கலமாக அது காட்சிப்படுத்த
எமது கழக அங்கத்தவர்கள் ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். இந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக.
பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பார்.
ஏனைய வடிவமைக்கப்பட்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது.